தமிழில் மரபுக் கவிதைகள், புதுக்கவிதைகள் என பல்லாண்டுகளாக எழுதிவரும் கவிக்கோ துரை வசந்தராசன் அவர்கள் பல நூல்களை எழுதி வெளியிட்டுள்ளார். அண்மையில் இவர் தன்முனைக் கவிதைகளை சிறப்பான குறியீடுகளில் எழுதி அனைவரது பாராட்டுகளை பெற்றவர். ஹைக்கூ கவிதைகள் எழுதியும் அனைவராலும் பாராட்டுகள் பெற்றவர். நான், நீ, இந்த உலகம் என்கிற முதல் தன்முனைக் கவிதைகள் நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு ஆரம்ப காலம் முதலே தனது ஆதரவை தந்தவர். மேலும் இவர் கலைஞர் பாவை, நீதான் கவிதை, தேன் பாவை என தமிழ்ச்சுவை மிக்க கவிதை நூல்களை வெளியிட்டவர். மாதவரத்தில் பண்ணை தமிழ்ச்சங்கம் நிறுவி பல்லாண்டு காலமாக இலக்கிய நிகழ்வுகள் பல நடத்திக் கொண்டிருக்கிறார். வளரும் கவிஞர்களுக்கு விருதுகள் அளித்து ஏற்றிவிடும் பண்பாளர். அண்மையில் நடைபெற்ற தன்முனைத் திருவிழாவில் தன்முனைக் கவிதைகள் குழும நிறுவனர் காயு நயு கல்யாணசுந்தரம் அவர்கள் தன்முனை குழுமத்தின் சார்பில் இவருக்கு தன்முனை தமிழாழி என்கிற விருதினை அளித்தார். விழாவில் கவிக்கோ துரை வசந்தராசன் கவிஞர்களின் நூல்களை வெளியிட்டு வாழ்த்துரை வழங்கினார்.